வாழ்க்கையில சில நேரங்கள்ல கெடுவார் கேடு நினைப்பார் அப்படிங்கிற பழமொழி நிறைய இடங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மையாயிருது. இந்த வீடியோவை நல்லா பாருங்க. ஒரு ஆட்டோல பொறுத்த ஒருத்தருக்கு இடைஞ்சலா இருந்த சைக்கிளை அவர் குனிஞ்சு அவராகவே எடுத்து முன்னாடியே வச்சிருந்தாருன்னா, அடுத்த தாம் பொருளையும் அடுத்தவங்கட்டு பொருள் மாதிரி பார்த்திருக்கோம், இல்ல அடுத்தவட்டு பொருளையும் தாம் பொருள் மாதிரி பார்த்திருந்தாருன்னா அவருக்கு என்ன நடந்திருக்குமோ. ஆனா அதை லேட்டா தனக்கு இடைஞ்சலா இருக்குன்னதுக்கு பிறகு அவர் எடுத்து வைக்கிறப்போ தன்னோட இழப்பு எவ்வளவு பெரிய விபரீதங்களை அவர் சந்திக்கிறாருன்னு பாருங்க. வாழ்க்கையில நாம அப்படித்தான் நிறைய விஷயங்கள் தன்னோட பொருள் மாதிரியே நம்மளோட வாழ்க்கை மாதிரியே நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரி மற்றவங்கள நினைக்கிறது இல்லை. தனக்கு நடந்தா அது வந்து தக்காளி சட்னி, தனக்கு நடந்தா அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு நடந்தா அது தக்காளி சட்னி அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சுயநலவாதிகளை சந்திக்கிறோம். இந்த வீடியோ சொல்ற பாடம் எப்பவுமே வந்து நீ என்ன நினைக்கிறியோ, யாருக்கு நீ என்ன நினைக்கிறியோ அது உனக்கே திரும்பி வரும். அது கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்றாங்க, இல்ல எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறாங்க. உன்னோட நினைவுகள் மட்டும்தான் உன்னை இயக்குமே ஒழிச்சு நீ நினைக்கிற மாதிரி மத்தவங்களுக்கு எதுவும் ஆக போறது இல்லை. அதனால நல்லதே நினைங்க.